بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பான சகோதரர்களே, அல்லாஹு தாலா நாம் அவரிடம் நெருங் நெருங்குவதற்காக வேண்டி எங்களுக்கு பல சந்தர்ப்பங்களை அல்லாஹு தாலா தருகின்றான். அந்த வகையில் அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த வரக்கூடிய தில் ஹிஜ்ஜாவுடைய மாஸ் மாதமும் ஒரு மிக முக்கியமான சந்தர்ப்பமாக நாம் அவனிடத்தில் நெருங்கத்துக்குரிய சந்தர்ப்பமாக அல்லாஹ் தாலா தந்திருக்கின்றான். நமக்கு தெரியும், இஸ்லாத்தில் மிக கண்ணியமிக்க மாதங்கள் என்று நான்கு மாதங்கள் இருக்கின்றது. துல் காதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப் என்று நான்கு மாதங்கள் இருக்கின்றது. இந்த சிறப்புமிக்க நான்கு மாதங்களில் ஒரு மாதம் தான் துல் ஹிஜ்ஜாவுடைய மாதம். இந்த மாதத்தில் பல இஸ்லாத்தில் மிக முக்கியமான பல அமல்கள் இதில் ஒன்று சேர்ந்திருக்கிறது. இந்த மாதத்துக்கு பல சிறப்புகள் இருக்கின்றது. அதில் ஒன்று என்னென்று சொன்னால், இந்த மாதத்துடைய ஆரம்ப பத்து நாட்களும் மிக மிக முக்கியமான நாட்கள். ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹுக்கு அமல் அமல் செய்யக்கூடிய நாட்களில் அல்லாஹுக்கு மிக விருப்பமாக அமல்கள் மிக விருப்பமாக இருக்கக்கூடிய நாட்கள் இந்த பத்து நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் தான். அவைகள் முழு வருடத்திலும் ஒரு வருடத்திலும் மிக சிறந்த நாட்கள் அமல் செய்வதற்கு இந்த பத்து நாட்கள் தான். அல்லாஹுக்கு மிக விருப்பமான நாட்கள் இந்த நாட்கள் தான். அமல் செய்வதில் அல்லாஹ் தாலா மிகவுமே விரும்புகின்றான் இந்த நாட்களில். இந்த நாட்களில் எந்த அளவுக்குன்னு சொன்னால், ரமதானுடைய பகல் நாட்களை பகல் காலத்தை விடவும் சிறந்தது. ரமதானுடைய கடைசி பகுதி இருக்கக்கூடிய அந்த கடைசி இரவுகள், கடைசி பத்துடைய இரவுகள், அதுதான் இரவு இரவு இரவுகளில் இந்த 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 நாட்களுடைய இந்த மாதத்துடைய அந்த இரவுகளை விடவும் சிறந்தது. அப்படி இல்லைன்னா பகல் நாட்களில் பொதுவாக ரமதானுடைய அந்த பகல் நாட்களை விட சிறந்தது என்பதாக உலமாக்கள் எங்களுக்கு எடுத்துச் சொல்கிறார்கள். அடுத்ததாக என்னென்று சொன்னால், இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அந்த அமல்கள் இருக்கிறது தான் ஹஜ் இருக்கிறது. அடுத்ததாக உதுஹையா இருக்கிறது. அடுத்தது இதுவல்லாமல் இன்னும் என்ன நிறைய நிறைய சிறந்த அமல்கள் இருக்கிறதோ எல்லா அமல்களும் இதில் இருக்கிறது. அதனால் இந்த மாதத்தில் நாம் நிறைய அமல்களை செய்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக குறிப்பாக இந்த பத்து நாட்களில் இந்த பத்து நாட்களில் இந்த பத்து நாட்களில் நிறைய சாலிகான அமல்கள் எங்களுக்கு தொழுகை, நோன்பு, சதகா, இது போன்ற என்னென்ன அமல்கள் இருக்கோ அவைகளெல்லாம் நாம் செய்து கொள்ள வேண்டும். அதிலும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இதில் பிறை ஒன்பதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இபாதத்தான் அரஃபாவுடைய அந்த தினத்தில் நாம் நோக்கக்கூடிய அந்த நோன்பு. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் வந்திருக்கிறது. அரஃபாவுடைய நோன்பு நோக்கக்கூடிய ஒருவருக்குடைய ஒருவருடைய முன் வருடத்துடைய பாவமும் பின் வருடத்துடைய பாவத்தையும் அல்லாஹ் தாலா மன்னிக்க வேண்டும் என்று நான் அல்லாஹிடத்தில் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அந்த நோன்பை நாம் தவறவிடக்கூடாது. அடுத்ததாக இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இபாதத்தான் ஹஜ். நமக்கு தெரியும், ஹஜ் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜிக்கு அதற்கு ஜன்னத்தை தவிர சொர்க்கத்தை தவிர வேறு கூலி கிடையாது என்பதாக. எனவே இந்த அமல்களை நாம் எல்லோரும் நாம் அல் முடிந்த அளவு செய்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்று அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்று மேலான சூனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.